والشكر لمن صبر حسنا وجمالا. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في كتابه العزيز: وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال النبي صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله مولانا العظيم. மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்களே, உலமாக்களாக வர இருக்கின்ற மாணவர் திலகங்களே, அதிபர்களே, ஆசிரியர்களே, எங்களுடைய இந்த மதுசாவுக்காக வேண்டி பாடுபட்டு கொண்டிருக்கின்ற சபை உறுப்பினர்களே, எல்லாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அருள் ரஹ்மத்தை சொரிந்தருள்வானாக. இந்த இடத்தில நீண்ட நாளைக்கு பிறகு எல்லோரையும் பார்க்கின்ற பொழுது மனதிலே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. உலமாக்களாக வெளிவர இருக்கின்ற இந்த மாணவர்கள் அவர்களுடைய அமைப்புகளை, அவருடைய உடுப்புகளை பார்க்கின்ற பொழுது எனக்கு மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் சந்தோஷம் ஏற்படும், இரக்கமும் ஏற்படும். எந்த அளவுக்கு என்றால் காவிர்களுக்கு கூட இந்த கோலத்தை கண்டால் ஒரு வகையான அச்சமும் பயமும் ஏற்பட்டு அது இரக்கமாக மாறுகிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் குருநாள் பகுதியில ஒரு பௌத்த இன சகோதரர் கடை ஒன்றை போட்டுக் கொண்டிருந்தார். அங்கு ஜமாத்துகள் கசுகள் போகின்ற நேரம் அவர் வெறுப்போடு பார்ப்பார். கடைசியில இதை பற்றி டில்லி மர்கஸுக்கு மஷூரா கேட்ட பொழுது அங்க சாது மௌலானா அவர்கள், நீங்க இந்த மாணவர்களை அவருடைய தலப்பாவோடு மாணவர்களை எல்லாரையும் சேர்த்து நீங்களும் சேர்ந்து அவருடைய கடையை சுற்றி சுற்றி நீங்கள் அடிக்கடி கஸ்து போங்க என்று சொன்னார். அதே மாதிரி இவர்கள் இந்த கோலத்தோடு கஸ்து போய் ஒரு ஆறு மாதம் போகல, அந்த வளவையும் கடையும் வித்து போட்டு ஆள் மாறிட்டாங்க. இது அல்லாஹ்வுடைய அந்த ஒரு மர வெளியே பார்த்தால் அது ஒரு கோபமான இதாக இருந்தாலும் உள்ளுக்கு அல்லாஹ் இரக்க பார்வையை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான், காவிராக இருந்தாலும் சரி. அன்புக்குரிய மாணவர்களே, நாங்க மத்ரஸாக்களில் இருக்கின்ற பொழுது பல சிரமங்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்கின்றது. எவர் பொறுமையையும் தக்வாவையும் கடைபிடிப்பார்களோ அவர்களுக்கு மாபெரும் வெற்றி அல்லாஹ் இறுதியிலே கொடுக்கிறான். அந்த பத்ர் யுத்தத்திலேயும் முதல் அல்லாஹ் தஆலா ஸலாத்தாலா மூவாயிரம் மலாய்க்கத்துமார்களை அனுப்பினான். பிறகு அவர்கள் தக்வாவையும் சபுரையும் பொறுமையும் தக்குவ தஸ்பிரு, அது பொறுமையை மேற்கொண்ட காரணத்தால் அல்லாஹ் அதை பார்த்து ஐயாயிரம் மலக்குகளை திரும்ப அனுப்பி வைத்தான். இந்த மதரசாக்களில் ஓதுகின்ற பொழுது சரியான பொறுமை வேணும். பொறுமை இல்லாமல் அவரால் மதரசாவிலே இருந்து ஒரு ஆலிமாக வெளியாக முடியாது. ஆலிம் அல்ல, ஆலிம், ஐ ஆலிம் அறிஞர். நாங்கள் சில நேரங்களில் அந்த ஷர்கியா மதரசாவில் ஜும்மா தொழுது விட்டு சுன்னத்தெல்லாம் தொழுது போனா அந்த ஊரல் அரிசி சாப்பாட்டுக்கு மேல ஒவ்வொரு துண்டு இறைச்சி இருக்கும். நாங்கள் கொஞ்சம் பிந்தி போறதால அந்த இறைச்சியெல்லாம் மற்றாக்கள் கங்க பார்த்துடுவாங்க, வெறும் சூட்டத்தான் நிற்க வேண்டி வரும். அப்படி தின்றிருக்கும். அந்த நேரங்களெல்லாம் நாங்கள் பொறுமை செய்வோம். தன்னுடைய கூட்டாளி செஞ்சிட்டாரு அவரோட நாங்கள் மோதுவதெல்லாம் நல்லதல்ல. ஒரு தோழன் சில நேரம் உங்களோட க உங்களோட முதுகுல ஒரு சின்ன அடியான் போட்டுருவான், அதுக்காக எதுக்கு நீங்க அடிக்கிறல்ல, அவர் அன்பு அடிக்கிறார். ஒரு சின்ன பிள்ளையை எடுத்து கையில வச்சு இப்படி அந்த சுக்க கிடி போட்டு என்னடா கல்லா இப்ப அடிக்கமே, அது இறக்கத்தில் அடிக்கிற அடி. அதுபோல நாங்க எங்கட ஓதுகின்ற இடங்கள்ல வருகின்ற உஸ்தாதுமார்களால் எங்களுக்கு சில நேரங்களில் ஏச்சி பேச்சுக்கள் கிடைக்கும். உங்களோட நல்லவர்களாக்குவதற்காகத்தான் அவர்கள் ஈசுவது பேசுவது. கொல்லன் இரும்பை எடுத்து அடிச்சு அவன் அடிக்கின்ற பொழுது அது அதுக்கு நோவு ஏற்படும். அது நோவை சொல்லாது, அது நோவு ஏற்படும். ஆனால் கடைசியில் அது துரட்டியாக கத்தியாக அது மாறுகிறது, மக்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக மாறுகிறது. இதே போன்றுதான் நாங்கள் பல அடிகளை பட்டாலும் ஏச்சுகளை பட்டாலும் நாங்கள் சமுதாயத்திற்கு அந்த கத்தி போல அந்த அந்த அருகமனையை போல நாங்கள் பிரயோஜனம் உள்ளவர்களாக மாறுவதற்கு இந்த மதரசாக்கள் வழிவகுத்துக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே பாடசாலைகளில் படிக்கின்றவர்களை விட வேற ஏதாவது யூனிவர்சிட்டிகளில் படிக்கின்றவர்களை விட அல்லது ஆக்ஸ்போர்ட் லண்டனில் பல்கலைக்கழகத்தில் பெரிய டிகிரி செய்கிறாக்களை விட மதரசாக்களை ஓதுகின்றவர்கள் மிகவும் அல்லாஹ்விடத்தில் மிகவும் போற்ற போற்றி புகழப்படக்கூடியவர்கள். அவர்களுக்கு அந்த அளவுக்கு பொறுமை தேவைப்படுகிறது. மற்ற இடங்களெல்லாம் அப்படியான பொறுமை தேவையில்லை. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உல்லாசமாக படிக்கிறாங்க. இது கஷ்டத்தோடு சிரமத்தோடு மூணு மூணரை மணிக்கு எழுப்பி தஹஜ்ஜுதில் துஆ தொழுது துஆ கேட்க வேண்டியிருக்கின்றது. தனக்கு மட்டுமல்ல தன்னுடைய உம்மத்துக்கள் எல்லாருக்கும் துஆ கேட்க வேண்டியிருக்கிறது. துஆ என்கிறது ஒரு முக்கியமான சாமான். அத்வா முஹுல் இபாதா. துஆ என்கிறது மூளையை போன்றது, வணக்கத்துடைய மூளை. மூளை கெட்டு போனா ஒரு மனுஷனை வாண்டா போவான், போண்டா வருவான், எல்லாம் புடையா போயிடும். அதே போல நபி அவங்க சொன்னாங்க, அத்வா சிலாஹுல் மூமினீன், மூமின்களுடைய ஆயுதம் துஆ. துஆ கேட்கணும் அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ் எனக்கு நல்ல அறிவு ஞானங்களை தா, ஞாபக சக்தியை தா, நல்ல குணத்தை தாண்டு அல்லாஹ் கிட்ட ரப்பு கிட்ட கேட்கணும். ரப்பு தான் பெரிய பெரிய ஆட்களை உருவாக்குவதும் கொஞ்சம் மட்டரமான ஆட்களை உருவாக்குவதும் அந்த ரப்பு தான். அப்ப நாங்க ரப்பு கிட்ட துஆ கேட்கணும். துஆவை நாங்க பயன்படுத்துறது.
இப்படித்தான் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகளார் குல்தூம், குல்தூம் என்று சொல்றாங்க. குல்தூம் அவங்களுக்கு திருமணம் செய்யாத ஒரு பெண்ணாக இருந்தவங்க, ஒரு மணமகன் தேவை. அவங்க அல்லாஹ் கிட்ட ஒரே துவா கேட்டு வந்தாங்க, யா அல்லாஹ், என் மீது அன்பை சொரியக்கூடிய இறை இபாதத்துள்ள நல்ல ஒரு அடியாரை எனக்கு மணமகனாக திருமணம் செய்திருவாயாக என்று துவா கேட்டுக்கொண்டே வந்தாங்க. சில மாதங்கள் உருண்டோடின. கடைசியில அவர் திருமணம் செய்வதற்கு அல் அஷரத்துல் முபஷரா, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட அந்த தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அவரை திருமணம் செய்வதாக ஒத்துக்கொண்டு திருமணத்தை செய்து கொண்டார்கள். அந்த பெண்மணி சொல்றாங்க, கொள்ளும் அவர் எப்படிப்பட்டவர் என்றால், இந்த துஆவை அல்லாஹ் கபூல் செஞ்சு என் மீது அன்பை சொரிவார், அன்பை கொட்டுவார், என்னை கண்டால் மர்ஹபா என்று வாழ்த்துவார், என்னை கண்டு புன்முறுவல் பூப்பார், என் பக்கத்திலே இருப்பது அவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கும். அவர் எனக்கு நோய் வந்தால் என் பக்கத்திலே இருந்து எனக்கு மருந்துகளை தந்து கொண்டிருப்பார். அவர் துஆ கேட்டால் அவர் எனக்கு முதல் கேட்டுவிட்டு பிறகுதான் அவருக்கு கேட்பார். அப்படியான ஒரு அடியாரை அல்லாஹ் துஆவின் மூலமாக எனக்கு மணமகனாக தந்தான் என்று அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு தெரியும் உங்களுக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய மிகவும் பக்கத்து வலது கையாக இருந்த அமீருல் மூமினின் அவங்க அவங்க ஒரு சிறப்புக்குரிய அடியார், அவர் அவருடைய மகளார் சொல்லி சொல்றாங்க. எனவே.